அனைவருக்கும் வணக்கம். நம்ம velu academy YouTube சேனலில் தொடர்ச்சியாக tnpsc group four மற்றும் குரூப் டூக்கான வீடியோ பதிவுகளை பதிவிட்டுட்டு வரோம். பொது சம் பொது தமிழ் சம்மந்தமான வீடியோ பதிவுகளில் நம்ம இப்போ அறநூல்கள் சம்மந்தமான வீடியோ பதிவுகளை பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி நாலடியார் டாப்பிக்கை பார்த்துருப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நான்மணிகடிகை அப்படின்ற டாப்பிக்கை பற்றி பார்க்கக்கூடியதாக இருக்குது. நம்ம என்ன பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் மாற்றம் அப்படின்ற டெஸ்ட் பேட்சை velu academy யில் நம்ம ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் டெஸ்ட் பேட்சை நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். விருப்பமுள்ள நபர்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் link தரேன், மறக்காமல் அதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி மற்றும் TELEGRAM லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் அதில் பரிமாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கும். தினசரி நடப்பு நிகழ்வுகளும் அதில் பரிமாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி அறநூலில் ஒரு நூலாக நாலடியாரை பற்றி விளக்கமாக பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நான்மணிகடிகை. நான்மணிகடிகையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டேட்டா குறைவாக இருக்கக்கூடியது தான். ஆனால் இதிலிருந்து வினாக்கள் எளிமையாக நம்மளால் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ணக்கூடியதாக இருக்கும். சரி, ரைட். இப்போ நான்மணிகடிகையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா விளிம்பி நாகனார். நான்மணிகடிகையினுடைய ஆசிரியர் யாரு? விளிம்பி நாகனார் அப்படின்றவர் தான் அந்த நூலினுடைய ஆசிரியராக இருக்கார். இதுல பாருங்க, விளிம்பி இதுல வரக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் இந்த விளிம்பி என்பது என்ன அப்படின்னா ஊர் பெயரை குறிப்பிடக்கூடியதாக இருக்கு. அப்ப விளிம்பி என்பது என்னது? ஊர் பெயர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப விளிம்பி நாகனார் அப்படின்ற ஆசிரியர் பேர்ல விளிம்பி என்பது ஊர் பெயராகவும் நாகனார் அப்படி என்பது இயற்பெயராகவும் இருக்கு. அப்பல நம்மள ஒரு கேள்வி கேட்கலாம். அப்ப நான்மணிகடிகை ஆசிரியருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டா நம்ம என்ன எழுதணும்? நாகனார் அப்படின்றது எழுதக்கூடியதாக இருக்கும். சரி, இதுல நான்மணி கடிகை இருக்குங்களா? நான்கு மணிகளான கடிகை. கடிகை என்பதற்கான பொருள் என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். அப்ப கடிகை என்பதற்கான பொருள் என்ன? அணிகலன். அப்ப கழுத்திலேயோ காதிலோ அணியக்கூடிய ஒரு அணிகலன். அடுத்து என்னன்னா துண்டு. என்ன சொல்றாங்க? துண்டு. இது நமக்கு குரூப் ஃபோர்ல கேள்வியாவே கேட்டிருக்காங்க. tnpsc tnpsc எக்ஸாம் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? இதை கேள்வியாவே கேட்டிருக்காங்க. அப்ப கடிகை என்பதனுடைய பொருள் துண்டு. அடுத்து பாருங்க கட்டுவடம். அடுத்து பாருங்க ஆபரணம். அப்ப இந்த பொருள்ல இருந்து நமக்கு கேள்வி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப கடிகை என்பதனுடைய பொருள் அணிகலன், துண்டு, கட்டுவடம், ஆபரணம் அப்படின்ற பேர்ல நமக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சரி, நான்மணிகள், நான்கு மணிகளை கொண்ட அணிகலன். அப்ப நான்மணி கடிகை என்பது என்னது? நான்கு மணிகளை கொண்ட அணிகலன்களாக திகழக்கூடியது என்னது? நான்மணி கடிகை. சரி, ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துக்களை கூறக்கூடியதாக இருக்கும். அப்ப நான்மணி கடிகையில் இருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்தும் எத்தனை அறக்கருத்துக்களை கூறக்கூடியதாக இருக்கும்? நான்கு அறக்கருத்துக்களை கூறக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? சரி, நம்ம ஆல்ரெடி நாலடியார் வீடியோ பார்த்திருப்போமா? அப்ப நாலடியாரில் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம நான்மணிகடிகையில எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எத்தனை பாடல்கள் இருக்கு? நூத்தி நான்கு பாடல்கள் இருக்கு. அங்க சொன்ன மாதிரியே தான் நாலடியார்ல என்ன பாவகையால் இயற்றப்பட்டதோ அதே பாவகை தான் எதுக்கும் பயன்படுத்திருக்காங்க நான்மணிகடிகை. என்ன பாவகை? வெண்பா. அப்ப நான்மணிகடிகை நூத்தி நான்கு வெண்பாக்களால் இயற்றப்பட்ட ஒரு நூலாக இருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க, இந்த ஜியு போப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நாலடியாரை முழுமையாக அவர் என்ன பண்ணியிருப்பாரு, மொழிபெயர்ப்பு செய்திருப்பாரு. நான்மணிகடிகையில இரண்டே இரண்டு பாடல்கள் மட்டும், ஏழாவது பாடல் மற்றும் நூறாவது பாடலை மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு செய்யக்கூடியதாக இருக்கு. அப்ப ஜியு போப் நான்மணிகடிகையில் எந்த பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னா ஏழாவது மற்றும் நூறாவது பாடலை அவர் என்ன பண்றாரு, ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு செய்யக்கூடியதாக இருக்கு. ஓகேவா? அடுத்து இந்த ஆசிரியர் இருக்கார் பாத்தீங்களா, விழும்பி நாகனார். ஒரு என்ன மரபை சார்ந்தவர் அப்படின்னா வைணவ மரபு. அப்ப என்ன மரபு? வைணவ மரபை சார்ந்தவர் தான் யாரு? இந்த விழும்பி நாகனார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர். இதெல்லாம் நம்ம வினாக்களாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து கடைசியா இது வந்து நமக்கு எக்ஸாம்லேயே கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான், குரூப் ஃபோர்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். அப்ப மணிமொழி கோவை அப்படின்னா எத்தனை நூட்கள் அப்படின்னா மூன்று நூட்களை சொல்றாங்க. ஒண்ணு நான்மணிகடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை அப்படின்ற இந்த மூன்று நூற்களையும் என்ன பெயர்ல அழைக்கிறாங்க அப்படின்னா மணிமொழி கோவை. அப்ப மணிமொழி கோவை அப்படின்னா எது? நான்மணிகடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியது. இந்த நான்மணிகடிகையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பாடலை மட்டும் மேற்கோள்களை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா போதும். இது என்ன பாடல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். மனைக்கு விளக்கும் மடவாள், மடவாளுக்கு விளக்கும் புதல்வர், புதல்வருக்கு விளக்கும் கல்வி, கல்விக்கு விளக்கும் புகசால் உணர்வு அப்படின்ற இந்த பாடலை மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டாலுமே போதும். இந்த பாடலை மேற்கோள் குறிக்காட்டி நமக்கு வினாக்கள் வந்திருக்கக்கூடியதாக இருக்கு. நம்மளுடைய சிலபஸ்லையுமே மேற்கோள் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படின்னு வரப்ப நான்மணிகடிகைக்கு இந்த மேற்கோளை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே போதுமான ஒன்று. நான்மணிகடிகை மிகவும் எளிமையான ஒன்று தான். இது மாதிரியான வீடியோ பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக பதிவிடக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you to all.